வணக்கம். பூரம் நட்சத்திரம். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் இந்த மாதம் மாசி மாதம் அமைய போகுதுங்க. மனக்கவலைகள் அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு எனக்கு இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒரு நல்ல ஒரு பரஸ்பர உறவு மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. மேற்படி பயணங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைதியும் மன தெளிவையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, பயணங்களால் ஒரு நல்ல மன தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமைய போகுதுங்க. உத்தியோகத்தில் பொறுப்புகள் கூடும், வேலை பளு உத்தியோக பளு கூடுதலாகவே இருக்கும். அதை கடின உழைப்பின் மூலம் நல்லபடியாக முடித்து கொடுத்து அதில் ஒரு நல்ல பேரும் புகழும் பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பினையும் உங்களுக்கு அருள போகுதுங்க. தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸு அதெல்லாம் இருக்க தான் செய்யும். அதற்காக வீண் விவாதங்களையும் வாக்குவாதங்களையும் தவிர்த்துட்டு நீங்கள் உங்கள் வேலைகளை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பேரும் நல்ல புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமைத்து கொடுக்கும். மேற்படி உங்களுடைய நிதி நிலைகள் கொஞ்சம் சீராகவே இருக்கும். நீண்ட காலமாக இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தீர்றதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டுங்க. தேவையில்லாத வீண் அலைச்சல்களால் கொஞ்சம் உடல் சோர்வு அடையத்தான் செய்யும். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் உங்களுடைய தொழிலில் கவனம் செலுத்தி அதை நல்லபடியாக கொண்டு போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பேரும் புகழும் லாபத்தையும் ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமையுங்க. பிள்ளைகளின் திறன் வெளிப்பட ஆரம்பிக்குங்க. பிள்ளைகளின் திறன்கள் வெளிப்பட ஆரம்பிக்கும். உறவினர்களின் மூலமாக சிறு சிறு மன சஞ்சலங்களும் மனக்குழப்பங்களும் வந்தாலும் அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையும். மேற்படி உங்களின் இந்த மாசி மாதம் நல்லபடியாக கொண்டு செல்றதுக்காக நீங்கள் முருகர் வழிபாடு டெய்லி முருகர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாசி மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலும் நல்ல உந்துதலையும் கொடுத்து நல்லபடியாக வைத்திருக்கும். நன்றி, வணக்கம்.